திருச்சிற்றம்பலம். கொள்வாரேனும் குணப்பல நன்மைகள் எல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. கொலை தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் நல்ல குணமும் நல்ல ஒழுக்கமும் இல்லாதவர்களாக இருந்தாலும் திரு ஐந்தெழுத்தான நமசிவாய மந்திரத்தை சொன்னால் அவர்களும் நன்மை பெறுவார்கள் என்று அருளுகின்றார் நம்மளுடைய ஞானசம்பந்த பெருமான். இந்த ஐந்தெழுத்தை சொல்வதால் பாவிகளுடைய மனங்களிலும் மாற்றம் ஏற்பட்டு அவர்கள் அக்கொடிய செயலை இனி செய்ய மாட்டார்கள். அத்தகைய புனிதமான ஆதி மந்திரம் திரு ஐந்தெழுத்தாகும்.